தென்காசி மாவட்ட இளைஞரணி செயலாளர் கார்த்திக் பேசுகிறேன். பசும்பொன் நேதாஜி மக்கள் இயக்கம்.
ஒரு சிலரை அழிக்கிறதுனால இந்த இனத்தையே அச்சுறுத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறான்டா நிறைய பேரு.
ஒருத்தன் திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டத்தில் சொல்கிறான், மறவர் சமூகத்துக்கு ஓட்டு கிடையாது, அதுக்கு பதிலாக ஜங்ஷனில் இருக்க
என் இனத்துல பிறந்த பச்சை பிள்ளை கூட பயம்னா என்னன்னு தெரியாதுடா. என் இனத்துல எந்த பிள்ளையும் போட கிடையாது. என் இனத்துல பிறந்த எந்த பிள்ளையும் கோல கிடையாதுடா.
சேட்டுமாருக்கு கூட ஓட்டு போடுவானா, தேவமாருக்கு போட மாட்டான்.
நாங்க தாய்மடியில தவழும் போதே தைரியத்தை படிக்கிறோம்.
இவன் ஓட்டை எவன் கேட்டான்?
தாய்ப்பால் குடிக்கும் போதே வீரத்தையும் சேர்த்து தாண்டா குடிக்கிறோம்.
உன் ஓட்டு ஒன்றும் தேவையில்லை. நெல்லை மாவட்டத்தில் தேவமாறு தான் மெஜாரிட்டி.
திருப்பாச்சி அருவால தீட்டி பதம் பார்த்துட்டு தலைக்கு தலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு நேரத்துல இல்ல, 100 வருஷம் 200 வருஷம் இல்ல, பலாயிரம் வருஷமா வீச்சருவாலையும் வேல்கம்பையும் தூக்கிக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு இருந்த கூட்டம் பூவா தலையா போட்டா கூட தலைவர சம்மதிக்காத கூட்டம் தான் நாங்க.
உங்களுக்கு ஒருத்தன் வெட்டுப்பட்டு செத்தாப்புல இந்த மாதிரி வலிச்சா, அப்போ தேவமாறு அப்பாவி ஆட்டோ ஓட்டுநர். அடுத்து இந்த மேலச்சேவலில் அண்ணன் மணிகண்ட அண்ணன் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்தாலெல்லாம் வெட்டுறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியல.
இப்பதான் எங்க பிள்ளைய அருவாளை கீழே விட்டுட்டு புஸ்தகத்தை கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான்டா எங்க பிள்ளைய அருவாளை கீழே விட்டுட்டு அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க பழைய பாதைக்கு திரும்பணும்னு நினைச்சா இந்த ஊர் தாங்குமா, உலகம் தாங்குமா, நாடு தாங்குமா, நகரம் தாங்குமா?
தேவமாறு வெட்டினா மட்டும்தான் தெரியும். தேவர் சமூகத்தில் கூலிப்படை கும்பல் இருக்குது, அப்போ பள்ளர் சமூகத்தில் கூலிப்படையே கிடையாதா?
இறக்கி கட்டின வேட்டி ஏத்து கட்டுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எங்களுக்கு கட்டின ஜெயிலு எடுத்துப்பாரு பழைய பயிலு.
நீ சொல்கிற மாணிக்கே இருக்கட்டும். நெல்லை மாவட்டத்தில் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு எம்எல்ஏ கவுன்சிலர் ஆகிறத பார்ப்போம்.
மன்னர் காலத்திலே போர் செய்து கொலை தொழில் புரிவதும் வெற்றி பெற்ற நாடுகளில் கொள்ளையிடுவதும் அரச மரபுகளாக கடைபிடிக்கப்பட்டன. பிற்காலத்தில் அவைகளே குற்றச் செயல்களாக கருதப்பட்டன.
நாங்கள் தான் பாண்டியன், நாங்கள் தான் எல்லாமே தமிழ்நாட்டில் அப்படிங்குது.
எக்காலத்திலும் அந்நியரை அடிபணியாத போர் செய்வதை குலத்தொழிலாக கொண்ட கொலைக்கஞ்சாத குலத்தவராக இந்த தேவரினத்தை கருதிய ஆங்கில அரசாங்கம் புலித்தேவர் முதல் கொண்டு இந்திய தேசிய ராணுவம் வரையிலான மிகப்பெரிய வீர வரலாற்றை கொண்ட இந்த தேவரினத்தை அடிபணிய வைக்க முடியாத ஆங்கில அரசாங்கம் அவர்களுடைய ஆட்சி காலம் முழுவதும் அவர்களுக்கு பெரும் தலைவலியாயிருந்த போர்க்குணம் கொண்ட இந்த தேவரினத்தை கட்டுப்படுத்த முடியாத ஆங்கில அரசாங்கம் குற்ற பரம்பரை சட்டத்தை ஏவிவிட்டது.
ஆனால் சலுகையும் வேணும் எங்களுக்கு, அதான் பட்டியலில் இருந்து நீக்கணும், PCR case எங்களுக்கு வேணுமா? ஏன் இன்னும் அந்த செந்தில் மல்லரை அரெஸ்ட் பண்ணாமல் தாமதப்படுத்துது இந்த தமிழக அரசு காவல்துறை? மறுபடியும் ஜாதி கலவரத்தை தென் மாவட்டத்தில் தூண்டாத மாதிரி நோக்கில் இருக்கீங்களா?
எங்கள் குலத்திலே தோன்றிய முத்து, எங்கள் பசும்பொன் தந்த சொத்து, கந்த சஷ்டி அன்றே தோன்றி கந்த சஷ்டி அன்றே அமரனான எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திரு அவதாரமாக உதித்த எங்க தேவரையா பிறந்த வம்சத்தினுடைய வரலாறு.
அது தேவர் ஒரு வட்டார தலைவர் என்றால் அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் எதனால் போடப்பட்டது?
சமீப காலமாக சிலர் எங்கள் வரலாற்றை தங்கள் வரலாறாக எழுதியும் எங்கள் முன்னோர்களை சொந்தம் கொண்டாடியும் வருகின்றனர்.
வரலாறு வரலாறுன்னு பேசுறிய, உனக்கு என்ன வரலாறு இருக்கு? சமூக வலைதளங்களில் சும்மா நான் பாண்டியன் அது இதுன்னு சொன்னாப்புல பாண்டியன் ஆயிர முடியுமா?
ஆகவே எமது இனத்திற்கு நம்முடைய வரலாற்றை நினைவுபடுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது, வேலும் வாளும் தாங்கிய மறவர் வீழ்ந்ததும் கிடையாது.
தேவமாரை பேசிட்டு அப்படியே பெரிய ஆள் ஆயிடலாம், யூடியூப்பில் நம்ம சமூகத்துக்கு போராளி ஆயிடலாம்னு நினப்பு இருக்கா?
ஒவ்வொரு மறவனும் மாறுதட்டி சொல்ற.
அதுக்கு தான் வந்து மைக் கிடைச்ச உடனே கத்துறது, நான் தான் அது இதுன்னு. அடுத்து வெளியே ரோட்டில் நடமாட முடியாது, பார்த்துக்கோ. தமிழக அரசே, காவல்துறை, செந்திலை உடனே கைது செய், போராட தூண்டாதே.